Ankylosing spondylitis, அதாவது மடங்காதநிலை முதுகெலும்பு, பேம்பூ ஸ்பைன்னு சொல்லுவோம். மூங்கில் கம்பு மாதிரி நம்ம முதுகெலும்பு மாறினா என்ன ஆகும்? பொதுவா ankylosing spondylitis அந்த பேஷண்ட்டுக்கு கழுத்துல தான் வந்து சிவியர் ஸ்டிஃப்னஸ் வரும். முதுகெலும்பு ஃபுல்லாவே சிவியரா ஸ்டிஃப்னஸ் வந்துடும், பெயின் வந்துடும். ஹாய், நான் DR.JEYACHANDRAN, Sun Hospital, Madurai. Ankylosing spondylitis, அதாவது மடங்காதநிலை முதுகெலும்பு, பேம்பூ ஸ்பைன்னு சொல்லுவோம். மூங்கில் கம்பு மாதிரி நம்ம முதுகெலும்பு மாறினா என்ன ஆகும்? இப்ப நம்ம முதுகெலும்பு நார்மலா குனிகிறோம், நிமிர்றோம், திரும்புறோம், எல்லாமே செய்யறோம். ஒரு மூங்கில் கம்பு மாதிரி ஸ்ட்ராங்கா நம்மளோட முதுகெலும்பு மாறினா நம்மளோட நிலைமை என்ன ஆகும்? அப்படியான கண்டிஷனுக்கு பேரு தான் வந்து ankylosing spondylitis. ஏற்கனவே இதை பத்தி நான் ஒரு வீடியோல தெளிவா சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷன்ல நான் போடுறேன், பாருங்க. பொதுவா ankylosing spondylitis வந்த பேஷண்ட்டுக்கு கழுத்துல தான் வந்து சிவியர் ஸ்டிஃப்னஸ் வரும். முதுகெலும்பு ஃபுல்லாவே சிவியரா ஸ்டிஃப்னஸ் வந்துடும், பெயின் வந்துடும். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு கருப்பசாமி, வயசு 41, கடையநல்லூர், திருநெல்வேலிக்காரரு. இவர் இங்க வரும்பொழுது ரொம்ப சிவியரான pain, neck pain, full back pain, ரெண்டு கால்லையும் பெயின், அவரால் நடக்க முடியாத அளவுக்கு ரொம்ப சிவியர் பெயினோட தான் வந்தாங்க. வந்து இங்க இருந்த கொஞ்ச நாள்ல அவருக்கு ஓரளவுக்கு எங்களால நல்லாவே பெயினை ஃபுல்லாவே குறைச்சிட்டோம். இப்போ என்னன்னா வந்து ankylosing spondylitis பேஷண்ட்ஸ் வந்து அவங்க வந்து கழுத்தை வந்து இப்படி இப்படி பின்னாடி கொண்டு போக முடியாது. இப்பயும் அவர் கழுத்துல ஸ்டிஃப்னஸ் இருக்கு. ஆனா வந்து அவரோட பெயினை ஃபுல்லாவே நல்லாவே சரி பண்ணிட்டோம். அவர் இங்க மினிமம் வந்து ஒரு மாசம் அந்த மாதிரி தங்கி இருந்தாதான் எங்களால ஸ்பைன்ல திருப்பி வந்து அந்த மூவ்மெண்ட்ஸ் எல்லாமே கொண்டு வர முடியும். எங்களுக்கு கொடுத்த அந்த கொஞ்ச நாள்ல அவருக்கு நல்லாவே வந்து நெக் பெயினை குறைச்சு, பேக் பெயினை குறைச்சு, நீ பெயினை குறைச்சு நல்லா நடக்க வச்சிருக்கோம். பிளஸ் அவருக்கு ரொம்ப நாளாவே ஒரு 2 வருஷமாவே அவரால் கையை தூக்க முடியாது. ரெண்டு கையுமே வந்து இவ்வளவுதான் அவரால் தூக்க முடியும், ஃபுல்லா தூக்க முடியாது. அதையுமே அவருக்கு வந்து ஃபுல்லாவே நாங்க தூக்க வச்சிட்டோம். இது எல்லாமே அவரே அவரோட ரிவ்யூல சொல்றாரு, பாருங்க. இப்போ உங்களுக்கு ankylosing spondylitis இருக்கா, அதனால நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னா கண்டிப்பான முறையில பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் மூலமா உங்களுக்கு நல்லாவே ரெக்கவரி பண்ணி கொண்டு வர முடியும். பட் அதுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு half an hour, 1 hour அந்த மாதிரிலாம் பத்தாது, நல்லா பண்ணணும். மார்னிங்ல இருந்து நைட் வரைக்கும் கண்டினியூஸ் பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட்ஸ், அதுக்கு நிறைய நாங்க ப்ரோட்டோகால்ஸ் வச்சிருக்கோம். அதன் மூலமா உங்களோட ஸ்பைனை ரிலாக்ஸ் பண்ணி ரொம்ப வருஷமா இறுகி போயிருந்த உங்களோட முதுகு தண்டுவடத்தை நார்மல் ஆக்கி கொடுக்குறோம். உங்களுக்கு ankylosing spondylitis இருந்தா அந்த ரிப்போர்ட் எனக்கு அனுப்பிவிடுங்க. உங்களோட மூவ்மெண்ட்ஸ், ஆக்டிவிட்டிஸ் எனக்கு ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிவிடுங்க. நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்றேன். அதுக்கப்புறம் கூட நீங்க இங்க வாங்க, வந்து கம்ப்ளீட்டா சரியாயிட்டு போங்க. Thank you.
இது கருப்பசாமி பேஷண்டோட எக்ஸ்ரே. இதுதான் வந்து பேம்பூ ஸ்பைன்னு சொல்லுவோம். அதாவது நம்மளோட முதுகு எலும்பு தொடர் வந்து மூங்கில் அடுக்கு மாதிரி இருக்கும். அதாவது வந்து ஸ்ட்ரைட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். இது அவரோட கழுத்து. கழுத்து வந்து இந்த மாதிரி முன்னாடி வளைஞ்சிருச்சு. முன்பக்கமா கழுத்து வந்து வளைஞ்சு அப்படி ஸ்ட்ரைட்டா மூங்கில் கம்பு மாதிரி நிக்குது. அது இந்த மாதிரிதான் வந்து ankylosing spondylitis பேஷண்ட்ஸுக்கு கழுத்து எலும்பு பாதிக்கப்படும். இப்படி ஸ்ட்ரைட்டா இந்த மாதிரி நிக்க ஆரம்பிச்சாதான் அவரு கழுத்தை நிமித்த முடியாம முன்னாடி குனிஞ்ச மணிக்கவே நிக்கிறாரு. இந்த அளவுக்கு வந்து கழுத்து ஸ்ட்ரைட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது லம்பார் ஸ்பைன். லம்பார் ஸ்பைன் பாத்தீங்கன்னா அந்த பேம்போ ஸ்பைன் அப்படிங்கிறது, அதாவது மூங்கில் மாதிரியான ஒரு தோற்றத்திற்கு நம்மளோட முதுகெலும்பு தொடர் வருதுன்றத இது தெளிவா காமிக்குது. இது அவரோட, அதாவது கருப்பசாமி பேஷண்டோட எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட். எம்ஆர்ஐ வந்து ஹிப் ஜாயிண்ட், பெல்விஸ் இதை பத்தினது. இது சாக்ரோலியாக் ஜாயின்ஸோடது. அவருக்கு சாக்ரோலியாக் ஜாயின்ஸ்ல கம்ப்ளீட்டாவே வந்து ஸ்க்ளீரோசிஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது வந்து முதுகு எலும்புல அந்த எஸ்ஐ ஜாயிண்ட்ல எல்லாமே வந்து ஒரு தேய்மானம், ஒரு எலும்பு வந்து அரிக்கிற மாதிரி ஆக ஆரம்பிச்சிருச்சு. அசிட்டாபுலர் சேஞ்சஸ், அதாவது அவரோட இடுப்பு பந்துக்கிண்ண மூட்டுல ரெண்டு பந்துக்கிண்ண மூட்டுமே வந்து எரோஷன்னால தேய்மானம் இல்ல அரிப்பு ஏற்படுறது. இப்ப நம்ம கடல் தண்ணி அரிச்சிச்சுன்னா வந்து எப்படி கல்லு ஒரு மாதிரி குழி குழியா ஆற மாதிரி ஆகும், அந்த மாதிரி ஃபுல்லாவே அரிச்சு போய் டோட்டலாவே வந்து அந்த ஜாயிண்ட் ஃபுல்லாவே பாதிக்கப்பட்டுருச்சு. அந்த ஜாயிண்ட்ல இருக்கிற அந்த சைனோவியல் ஃபுல்லாவே வந்து அவர் கம்ப்ளீட்டாவே வந்து எலும்பு அரிச்சு போய் ஒரு திக்கா மூவ்மெண்டே இல்லாம. இப்ப இடுப்பு எலும்புனா வந்து அது வந்து ஒரு பந்திக்கிண்ண மூட்டு. இடுப்பை வந்து நம்ம முன்னாடி கொண்டு வரலாம், பின்னாடி கொண்டு வரலாம், காலை சுத்தலாம், எல்லாமே செய்வோம். அப்படி எந்த இதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு அவருக்கு டோட்டலாவே ப்ராப்ளம் வந்துருச்சு. அவருக்கு இடுப்பெலும்பை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல அவங்க என்ன இது பண்ணிருக்காங்கன்னா, நீர் கோர்த்துட்டு இருக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி இருக்குன்ற மாதிரியான ரிசல்ட் தான் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்து அசிட்டாபுலர் வந்து டோட்டலாவே வந்து நல்ல தேய்மானம் ஏற்பட்டிருக்கு, பந்துக்கிண்ண மூட்டு ஃபுல்லாவே தேய்மானம் ஏற்பட்டுன்னு கொடுத்திருக்காங்க. இப்போ அவர் இங்க இருந்த இந்த ஒரு வாரம் 10 நாள்ல நம்ம அவரை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்கல, அவர் வலியை மட்டும் தான் குறைச்சிருக்கோம். தொடர்ந்து அவர் பிசியோதெரபியில ஒரு மாசம் இருந்தாருன்னா ஓரளவுக்கு இந்த மூட்டுகள் எல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி கொடுத்து நல்லாவே நடக்க வைக்க முடியும். அவர் வலி குறைஞ்ச உடனே போய் நானே எக்ஸசைஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாக்குறேன்னு போயிருக்காரு. அவருக்கு வலி குறைஞ்சது சந்தோஷம் தான். பட் எங்க ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் அவர் ஃபுல்லாவே சரி பண்ணதான் நம்ம ட்ரை பண்ணுவோம். அவர் திருப்பி வரும்போது அவர் கம்ப்ளீட்டா சரி பண்ணிட்டு நம்ம இன்னொரு வீடியோ அதே மாதிரி போடுவோம். Thank you.
பேர் வந்து கருப்பசாமி, தென்காசி மாவட்டம் கடையநல்லூர். எனக்கு வந்து இந்த கழுத்து வலி, சோல்டர் வலி, இடுப்பு வலி, முட்டு வலி, தலை இப்படி திரும்ப முடியாது, இப்படி திரும்ப முடியாது, மேலே திருப்ப முடியாது, எல்லா பிரச்சனையும் இருந்துச்சு. அது ஒரு 4-5 வருஷமாவே இருக்கு. இப்போ அதிகமாக இருந்துச்சு. அதனால தான் டாக்டர் சாரை பார்க்க வந்தேன்.
சரி, Ankylosing spondylitis.
ஆங்கிலோ ஏதோ சொன்னாங்க.
ஆமா, சரி. இப்ப வந்து நீங்க தொடர்ந்து எப்பயுமே வலி இருக்குமா இல்ல விட்டு விட்டு வலி இருக்குமா சார்?
எப்போதுமே வலி இருக்கும் சார்.
எப்பயுமே வலி இருக்கும்.
ஆமாம், நைட்டில் வந்து அதிகமாக உள்ள வலி இருக்கும்.
நடக்கும் பொழுது உங்களால் நல்லா நடக்க முடியுமா, உட்கார முடியுமா, ஒரு வண்டி ஓட்ட முடியுமா, அதெல்லாம் எப்படி சார் இருக்கும்?
வண்டி கூட ஓரளவு ஓட்டி, சின்ன வண்டி ஓட்டிக்கிடுவேன். நடக்க முடியாது, ஜாஸ்தி நடக்க முடியாது. கொஞ்சம் தூரம் நடந்தால் 100 மீட்டர் கூட நடக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க.
நடந்தா என்ன பண்ணும்?
நடந்தால் மூச்சு வாங்கும். இந்த கழுத்து முன்னாடி வர ஆள் நமக்கு தெரிய மாட்டேங்குது, கழுத்து கீழே இருக்கிறதுனால.
உங்களோட முக்கியமான பிரச்சனையே கழுத்து கீழே இருக்கதான் பிரச்சனை, கழுத்து வந்து குனிஞ்சு இருக்கதான் பிரச்சனை.
கழுத்து ஆமாம், பிரச்சனை.
ஓகேங்க சார். இப்ப வந்து ஒரு வாரம் ஆச்சு நீங்க வந்து, இப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆமாம், ஓரளவு பரவாயில்ல சார், 10-70% பரவாயில்ல. கழுத்து மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ம்
அதாவது 70% பரவாயில்லன்னு நீங்க சொல்றது உங்களுக்கு வலி குறைஞ்சிருக்கு.
ம் ஆமாம், வலி தான் குறைஞ்சிருக்கு.
உங்களுக்கு இப்ப வலி ஏதாவது இருக்கா? இப்ப எல்லா வலியுமே குறைஞ்சிருச்சு.
வலி அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. ஆமாம்,
கழுத்து உங்களுக்கு ரெடி பண்றதுக்கு நம்ம உட்காந்து ஃபுல்லா இன்னும் ஒர்க் பண்ணணும் சார்.
சரி சார்,
அது நம்ம குறைந்தபட்சம் வந்து ஒரு மாசமாவது ஒர்க் பண்ணணும். அப்பதான் வந்து கழுத்து நேரம் ஆகும்.
சரி சார்,
அது வரைக்கும் நம்ம வந்து கழுத்து வந்து, ஏன்னா இத்தனை வருஷமா நம்ம கழுத்து இப்படி நேரம் இப்படி ஆனதை வந்து திருப்பி நார்மலாக்குன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
சரி சரி.
ஃபுல்லா உட்காந்து ஒர்க் பண்ணணும். பட் ஆனால் இந்த ஒரு வாரத்துல வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
வலி வலி இந்த கையெல்லாம் இருக்கலாம், இவ்வளோதான் தூக்க முடியும்.
ம் ம் ஓ, ஒரு வாரத்தில் நீங்க இவ்வளவு தூரம் தூக்குறீங்க.
இப்போ ஓரளவுக்கு இந்த அளவுக்கு தூக்க முடியுது. ஆமாம், இந்த அளவுக்கு வராது.
ஆ, தலை சீவ முடியாது.
இந்த முடி தலை சீவ முடியாது. தலை எப்பவும் முடியல, முடி இருக்கும்போது தலை சீவ முடியாது, கை வராது.
ஆ, ம் ம் இந்த கை எப்படி இருக்கு?
இந்த கையும் அப்படி தான் இருந்துச்சு. ரெண்டு கையும் ஒரே பொசிஷனில் தான் இருந்துச்சு.
ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்கு.
ஆமாம்,
எப்ப இருந்து கையை தூக்காம இருந்தீங்க? இப்ப எவ்வளவு நாள் கழிச்சு கையை தூக்கிறீங்க?
ஒரு ரெண்டு வருஷம் 3 வருஷத்துக்கிட்டே இருக்கும். கையை மேலே நல்லா மேலே தூக்கி
பாதி தூக்குவீங்க. கடந்த 2 வருஷம் பாதி தான் தூக்குவீங்க.
நம்ம இந்த இவ்வளோ தான் தூக்குவேன்.
இப்போ வந்து கையை நல்லாவே ஃபுல்லாவே தூக்கிட்டீங்க. Okay sir.
Full. ஆமாம்.
கால் வலி ஏதாவது இருக்கா? இடுப்பு வலி எப்படி இருக்கு இப்ப?
இடுப்பு வலி இருந்துச்சு, குத்த வச்சு உட்கார முடியாது. இப்போது இடுப்பு வலி அவ்வளோ இல்லை.
இடுப்பு வலி இல்லை.
இல்லை.
கால் வலியெல்லாம் இருந்துச்சா எதுவும்?
அந்த ரெண்டு முட்டு வலி இருந்துச்சு.
இப்ப முழங்கால் வலி எப்படி இருக்கு?
இப்போ முழங்கால் வலி இல்லை. இப்போ வலி வலி அவ்வளோ ஜாஸ்தி இல்லைன்னு வச்சுக்கோங்க.
வலி இல்லை. இப்ப எந்த வலியுமே இல்லை.
ரொம்ப அழகாக பார்த்தீங்க, ரொம்ப தெளிவாக பார்த்தீங்க. நான் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாம், இருந்தால் ஃபுல் இதையும் குணப்படுத்தி போகலாம் அப்படின்னா வாய்ப்பு இல்லை. போயிட்டு நான் ரிட்டன் வரணும் அடுத்து.
வந்து தான் ஆகணும். தீபாவளிக்கு நீங்க முடிச்சுட்டு வந்து இருந்து கம்ப்ளீட்டா சரி பண்ணிட்டு தான் போய் ஆகணும். சரிங்க சார், பார்த்துக்குவோம் sir.
சரி.
Thank you sir, thank you sir.